ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இட்லி உப்புமா செய்யலாம். அதுக்கு என்ன செய்ய போறேன்னா, வடை சட்டி வச்சு எண்ணெய் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சுப்பா, கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது வெங்காயம். நான் வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டேன், இன்னும் கொஞ்சம் எண்ணெய், ஏன்னா இட்லி அதில் வணங்கணும் இல்லையா. அடுத்தது வந்து நான் வந்து இட்லி அப்படியே பொ பொல பொலன்னு ஊற்றி வச்சுருக்கேன். அந்த இட்லி கூட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கிறேன்ப்பா. தூளுப்பும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இட்லி கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னா தண்ணிக்குள்ளே போட்டுருங்க இட்லியை. இட்லி தண்ணிக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் எடுத்து அப்படியே பொழத்தி விட்டுனீங்கன்னா பொல பொலன்னு அப்படியே வந்துடும், நல்லாயிருக்கும். கையில் ஒட்டாமல் இருக்கும் அதிகமாக.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எதுவுமே போடல. சப்போஸ் என்கிட்ட கடலப்பருப்பு இல்லை உளுத்தம்பருப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, இப்படி செய்யலாம். சிம்பிளாக பருப்பு எதுவும் இல்லை அப்படின்னாலும் இப்படி செய்யலாம். என்ன பருப்பு போட்டால் ஸ்நாக்ஸ் மாதிரி அப்படியே நல்லாயிருக்கும். அதோட கடிச்சிட்டு சாப்பிடும்போது ஒவ்வொரு வாயும் எடுத்து சாப்பிடும்போது அதில் பருப்பு வரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பருப்பு இல்லைங்கிறவங்க இப்படி செஞ்சுக்கலாம். சிம்பிளாக வெறும் எண்ணெய், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதான். உப்பு, மஞ்சத்தூள், இட்லி, அவ்வளோதான். பருப்பு வந்து உங்கள் விருப்பம், சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், சேர்த்துலாம் போகலாம். அப்படி பருப்பு சேர்க்குறீங்கன்னா கடலப்பருப்பும் கருப்பு உடச்ச உளுந்தும் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். இது நான் வந்து பருப்பு இல்லாம அந்த ஏற்கனவே வந்து பருப்பு போட்ட வீடியோ போட்டிருக்கேன். இட்லி உப்புமாவுக்கு கடலப்பருப்புலாம் போட்டு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பருப்பு எதுவுமே சேர்க்காத வீடியோ. குழந்தைங்களுக்கு பிடிக்காது, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கடலப்பருப்பு போட்டால் பிடிக்காது அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலாம். அவ்வளோதான்ப்பா, சிம்பிளான உப்புமா. ஓகேவா? பாய்.